என்ன செத்துட்டாங்கன்னா என்ன?
அட யார் அவன்? அயல்நாடு சென்ற பிள்ளைங்க படிக்க வேண்டும் வருவதாக செய்திரா.
ஐயோ, அப்ப நான் முதல்ல குஞ்சு பிடிக்கணுமே.
டேய் கோழி குஞ்சு, கோழி குஞ்சு பூவே, நான் உன்னை கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
அதுதான் சொன்ன, மீன் குஞ்சு மீன் குஞ்சு பிடிச்சி பொரியல் பண்ணும். என்ன?
உக்காவை மாடு கட்டிச்சாமே, தெரிஞ்சு போச்சே.
ஆமா, உனக்கு தெரிஞ்சு போச்சா? ஐயோ ஐயோ,
ஆமா, எங்க போனா எங்க கடிச்சு போச்சே?
மாடு சாணி வரதான்னு போயிடறான், போய் பிடிச்சி கஷ்டக்குதுங்க.
சரி, ஐயோ ஐயோ, வந்துக்கிறாளா?
வந்துக்கிறேன், 3 சென ஊசி போட்டுக்கிறோம்.
சண்டை வச்சு போட்டு போனியா? சரிப்பா.
அம்மா, அரண்மனை போய் உனக்கு ஆக்கிற வேலை.
சரிடா, எனக்கு ஆகிற வேலையா?
டேய் டேய், எனக்கு உட்காந்து சாப்பிட்ற வேலை, சாப்பிட்ற வேலை, சாப்பிட்ற வேலை.
ஐயா கூ அதுதான் சொல்ல வந்தேன். சரி சரி.
சரிங்க, நான் ஏற்ப செய்கிறேன்.
கண்ணே, போயிட்டு வா, போயிட்டு வா. டேய் பூவை, என்னுடைய பிள்ளைகள் வெளிநாட்டிலிருந்து வருகிறார்கள், அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும். என் நாட்டை தளபதி அழைத்து வாடா.
தமிழகத்தை 18 வருடத்தால் மலர்த்தல் என்று ஏழு வளர்த்தாமல் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் இருக்க இத்தமிழகத்தை மனித வளம் இருந்தால் இந்த இன்பபுரி நாடு. இந்த இன்பபுரி நாட்டிலே போர்ப்படை தளபதி கரிகாலன் பெயர் கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோட வர வேண்டிய
ஏய்,
அவளை கண்ணீரை சந்தோஷம்தான்.
ஏய் ஏய்,
ஏய்
வரும்போது மாமனுக்கு 4 குவாட்டர் தான்.
மதிக்கலையே எங்கண்ணா
கேமரா லைட் இல்லை, மேல மேல.
உங்களுக்கு தெரியும், விதிப்பாங்க.
படல படல, இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு. Right, okay.
என்னடா பாய் அச்சாடிக்குன்னா ஒரு மரியாதை தேவையில்ல, மண்ணு தட்டு போற மாதிரி தட்டு போற.
உன் அம்மா தாலி அறக்கம் நல்லவனா சாவுறான், பாய மூணு பாய மாட்டான்டா.
என் ஓடி போட்டு தேடிங்க வாடா.
அத்த குப்பையை போட்டு கொளுத்திட்டு அருமையா போடு, அருமையா போடு.
ஏ வாடா, ஏ ரமேஷ் வாடா, ஏ வாடா, வாடா.
ஏய், இருடா. ஏண்டா, அருவுக்குதே இல்லையா? வயிற்றுக்கு தோத்துங்க பீத்துன்னு வாடா நீலாம்.
ஏய் சோறு தாண்டா தின்னுவாங்க.
அதுக்கு என்ன பண்ணா குச்சிங்கண்ணா பரோட்டா மாவை வச்சு குச்சிங்கண்ணா பயமா தான் மயிர் போடுங்க.
ஏ ஒரு பயந்தா
அவனை அடிக்கிற மாதிரிலாம் என்னெல்லாம் அடிக்காத, மொத்த தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான், நறுக்கிடுவேன் நான்.
ஏன் என்ன பண்ணுவா? ஏய் தூக்கி போட்டு நறுக்கிட்டு வார்த்தையே பேச வா.
ரொம்ப அடிச்சுன்னு இருக்கிறாங்க.
வரவாங்க மாட்டேங்குது.
அவன் நேரம் சரியில்லை தம்பியா, பார்த்து நேரு எடுக்கிட்டா சாமானா?
போனேன்.
ஆமா அடி வாங்கினா எடுக்கிட்டான்னு கேட்குறேன்.
இந்த நாட்டியம் போட்டு நாட்டியம் இருக்கான். அதனால எத்தனை வை? இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
தல போத்தல, அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
இதெல்லாம் காரணம் யாரு? வா வாடா, அந்த இடத்துக்கு ஆசைப்படாத, வா வாடா வா.
யா.
டேய்
ஐயோ, என்னவோ வச்சுக்கிறாங்கடி அம்மா.
ஆ முட்டை மதிச்சு வச்சுக்கிறான் உள்ள.
மனாரி கத்துறேப்பா.
அத்து தத்துல ஏமா கை வைக்கிற?
என்ன ஏய், கை வச்ச கத்துன்னு எனக்கு தெரியுமா?
கை வைக்கிற? நீ கை வைக்காத கத்திக்காத.
ஏய், ஏன்னா பாய் அடிச்சுக்காரப்ப?
ஏண்டா நோல நோல
எனக்கு என்ன நோவு தாயிட்டா? ஆஹா, உள்ள துணி கட்டிக்கிறேன். அம்மா, இப்பதானே நோவுது எப்போ.
துட்டு மா துட்டு துட்டு மா துட்டு.
என்னப்பா துட்டுமா? என்னப்பா என்ன என்ன துட்டுடா துட்டு வா வாப்பா. பார்த்தா உன்னை மட்டும் தான் 10 மாசம் பார்த்தாங்க, என்ன 8 மாசம் வரக்கூடாது. 2 நாள் லீவு கேட்கண்டாம.
நான் ஒரு அடி தான் அடிச்சேன்.
ஆ தெரிஞ்சில்ல.
வா வா ஒத்துக்கிறேன்.
என் நச்சுனா உங்க அம்மா சிலுக்கு, என் நச்சா உங்க அம்மா சிலுக்கு.
ஏப்பா எங்க அம்மா சிலுக்கா இருந்தாலும் பரவாயில்லடா. டேய் என் அச்சு இல்ல, வடவா ராஸ்கல்.
என்ன ஆ அடிக்காதடா, கோயில் கிடக்காரா.
எங்க அம்மா பேர் சிலுக்கா, எங்க அம்மா பேரு ஈஸ்வரி.
என்ன ஏய் சரி, பொக்க மகேஸ்வரி
மகேஸ்வரி. மகேஸ்வரியா? யாரா அவன்?
வருவாய்.
ஏய் நான் யாரு பேர் பட்டவன்?
ஆ உம்மால கேட்டதா தெரியும். ஏய், யார் எப்பேர் பட்டுன்னு கேட்டல நீ?
வீராதி வீரன் சூராதி சூரன்.
ஆமா, கூத்தோட்டி பேரன் வீராபுரா புறாகரா.
ஏய் அப்படி சொல்லு.
ஆ ஓ ஆ ஆமா, நல்லதுக்கே காலம் இல்லை சாமி.
டேய் கூப்பிட்டு ஒரு கொடி அழுத்தோடு யாத்திரை கொடி. ஏண்டா உனக்கு காரணம்? ஏண்டா
நாட்டில் நல்லவங்களா வாழவே முடியாது பாருங்க ஐயா.
ஏன் அப்படி சொல்ற?
அநியாய அக்கிரமம் பண்றதுதான் வாழ்வா உங்களுக்கு.
எதுக்கு?
என்னங்க குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கடை வாங்கிட்டேன்.
சரி,
வாங்கின துட்டு 10,000 திருப்பி கொடுத்துட்ட கம்மியாட்டு இன்னும் துட்டு கேட்டுக்கிறான்.
லூசா அவன் டேய் வாகனம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஏன்டா கேக்குறான்?
லூசு மேட்டா கேட்டுக்கிறான். கேட்கறேனே குடும்ப அண்ணா அண்ணா சரியா சரியா இருந்தா அப்படியே விட்டுரு.
எப்படி வாங்கின விளக்கமா சொல்லு.
மறுபடியும் கை வைக்காத. இது ரைட், அப்படி தள்ளி உட்காந்து அதில் கை வைக்காத.
அப்படியே விடு, அப்படியே பிளாஸ்டிக் போட்டு முடிஞ்சு போச்சு.
ஆ காரணமே இல்லாத அச்சு கிடக்குறான். அந்த மாதிரி ஆயிடும். அப்புறம் எல்லாம் உன்னால் தானே. நோ ஏய் ஏய் டபுள் சார்ஜ் விடாதடா.
யா டேய், கடை வாங்கினா கடன் திரும்பி கொடுத்துட்டேன்.
லோன் கொடுக்குறான். ஆ ஏங்க குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கேட்டா ஐயா,
அப்படியா கேட்குறான் அவன்?
சரி சரி, எவ்வளோ?
அதுவும் வட்டிக்கு தான் தருவோம்னா. கம்மி வட்டிங்க, 100க்கு 10 ரூபாய், 100க்கு 10 ரூபாய்.
என்னப்பா, நான் குடும்பம் கொடுத்தா பிக்கெட் லோன் கொடுத்தா
ஏ அவன் வந்து நான் வாங்கி வாங்கின்னு சொல்லியிருந்தானே என்ன, நம்ம குடும்ப கஷ்டம் தானே போய் கேட்கறான்.
இல்ல அது கூட 10 ரூபாய் வட்டியா? டே நல்லா இருப்பானா?
ஆ அதுவும் வார வட்டி, வார வட்டி.
ஆ
வார வாரவா
ஆ அதுவும் பணம் கொடு.
சரியா போச்சு போ.
சத்தியமா அவளை கை கால வந்து போறான்.
அட போனா போய் மர விடு.
ஆ என்னட்டு
ஆ பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு. எப்பா நீ அசல் எப்போனாலும் கொடு, வார வாரம் வட்டி கொடுத்துரு அப்படின்னா.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
இப்போ 100க்கு 10 ரூபாய் 1000 ரூபாய்க்கு எவ்வளோ ஆகுது?
100 ரூபாய் ஆச்சு.
100 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்.
1000 ரூபாய் ஆ ஆமா,
பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா. 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்துட்டா கம்மியாட்டு இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
பணம் வாங்கி 10 வாரம் ஆச்சு.
ஆமா 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், 10,000 கொடுத்துட்டு இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
வாரம் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். 10,000 சரியா போச்சு. எப்படிதான் சரியா போகுது?
என்ன எப்படி சரியா போவான்?
கொஞ்சமா யோசனை முடிச்சாங்க.
யாரு என்ன?
டேய், நீ கொடுத்தது வார வாரம் கொடுத்த பாரு,
ஆ ஆ
அது வெறும் வட்டி வரைக்கும் தான் கொடுத்துக்கிறேன்.
அசல் எப்படி திருப்பி தருவேன்?
பணம் கொடுத்து லூசா வாங்கின நான் லூசா, கேட்கற நீ லூசா?
எனக்கு தெரியல, நீ தான் சொல்ல.
என்ன தெரியாத பேசி கிடக்குற?
ஏண்டா
ஏங்க ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு எவ்வளோ ஆகுது?
10,000 பா, 10,000.
அவன் நான் வாங்குறது எவ்வளோ? வாங்கிட்டு துட்டு சரியா போச்சு கம்மியாச்சு ஏன் கேட்கறான் துட்டு?
சரி, இதை அவன் நம்ம மறைக்கலாம்.
உன் பேர் சொல்லிடுமே வரேன்.
மடக்கிடுவார் சாலமன் பாப்பையா.
வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்த பத்தியா,
ஆ ஆமா
10 வாரம் கொடுத்துட்டேன்.
10,000 ரூபாய் சரியா போச்சுன்னு.
சரியா போச்சு.
நீ கொடுத்தது அசலு, வட்டி எப்படி தருவேன்?
ஆ வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்துருங்க.
இப்ப நான் லூசா, நீ லூசா?
என்னடா இது?
ஏய், நீ கொடுத்தது வெறும் அசலு, வட்டி எவ்வளவு தருவ?
ஆ ஏங்க ஏ வார வாரம் கொடுத்துரு 1000 ரூபாய்.
வட்டியை
ஐயோ கணக்கே தெரியல. உன்னை யாரா பாய் கணக்கு தளபதியாரா போட்டியா?
கணக்கு எனக்கு தெரியலையா? கணக்கு எனக்கு தெரியலையா?
ஆ ஆ
ஏய், இப்பவும் சொல்றேன், நீ வார வாரம் கொடுத்தது அசல் அசலாவே இருக்கட்டும்.
வானா விடு, வானா விடு, நமக்குள்ள சண்டை வேணாம்.
விட்டுரு, சண்டை வேணாம்.
நீ தளபதியார், நான் காவலாளி.
ஆமா
பணம் கொடுத்து எங்கேயோ இருக்கிறான்.
ஆமா, அதனால
நமக்குள்ளேயே சண்டை. நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு,
எப்பா சாமி, வாரம் 2000 10,000 கொடுத்துட்டேன், சரியா போச்சு.
நான் வாரம் 2000 ரூபாய் கொடுத்துட்றேன். 10 வாரம் கொடுத்தா 20,000 சரியா போச்சு.
வட்டி எப்போ கொடுப்பேன்?
வார வாரம் 2000 கொடுத்துறேன். என்ன
சரி, அசல் எப்போ திரும்புவேன்?
அட 20,000 தான் கொடுத்துட்டு அசலியா ஏன் கொடுக்கணும்?
ஏண்டா நீ வரல,
ஒண்ணு இதுலயும் வரல, வட்டியாச்சும் கொடுக்கணும்.
நீ அதுலயும் வரமாட்ட.
வட்டி எவ்வளோனா முதல்ல முதல்ல எவ்வளோனா வட்டியை தாண்டுற.
தாண்டுற
நீ எங்க போனாலும் உன் கணக்கு எங்களுக்கு
தெரியாது.
இந்த விஷயத்துக்கு நீ செட் ஆக மாட்ட. வா நீ
செட் ஆக மாட்டாங்க, செட் ஆக மாட்டாங்க. ஜல்லிக்கல் சிமெண்ட் செட் ஆக மாட்டானா?
வா.
வர வர ராஸ்கோல்.
வாப்பா திராஸ் கோல், உம்மா வீஸ் கோல்.
ஏய்
அம்மா தர்மாகோல்.
ஆ விட்றா வா பால் கோல்.
ஏய், இந்த இன்ப ஒரு நாட்டு
அதேதான் சாமி, சூப்பர் சூப்பர் சாமி.
என்ன கோல?
என்ன கோல?
நீ சொன்னதான் ஜாதி கோல் ஜடா கோல், ஊருக்கெல்லாம் ஒரே கோல்.
இப்ப நான் ஒரு கோல் சொன்னேன்.
அடா அடா.
ஏய், இந்த இன்ப ஒரு நாட்டு
தூடா. ஏய் ஆமா.
மறுபடி தளபதி கார் கொடகர், கார் கொடகர், கார் கொடகர்.
ஏய் பாய் செத்துக்கிட்டு தொலை படுற பாய், அது மாதிரி கத்தாத.
ஏண்டா சிறப்பான வாழ்ந்து வருகிறேன்.
எந்த குறையில்லாமல் வாழ்ந்து யாரும் கிடையாது.
எனக்கு நிகர்
யாருமே இருக்கக்கூடாது.
ஆமா மன்னர் வந்து இருக்கிறார்.
இருந்தாலும் வந்த நோக்கம் புறப்படு.
தக்காளி தக்காளி வராது.
வாழ்க வாழ்க வாழ்க.
அட போடா பிசாசு.
வாழ்க மக்கள்,
வளர்ந்த நாடு
ஏய் மேல கத்துறாயா.
நீர் உயரம்,
நீர் உயரம், நெல் உயரம், நெல் உயரம், குடி உயரம், குடி உயரம், சோறு உயரம், சோறு உயர்ந்தால் சோறு உயரம்.
சர்வம்.